சீர்காழி அருகே மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவன் மீது சமையலர் வெந்நீர் ஊற்றியதால் மாணவன் காயம், மருத்துவமனையில் அனுமதி, போலீசார் விசாரணை. சீர்காழி அருகே திருக்கருக்காவூரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகின்றது. இந்த பள்ளியில் சுபஷன் ஜோசிவா வயது 8 என்ற மாணவன் மூன்றாம் வகுப்பு படித்து வருகின்றான். இந்நிலையில் நேற்று பள்ளிக்கு வந்த மாணவன் சமையல் அறைக்கும் முன்பு விளையாடி உள்ளான். அப்பொழுது சமையலர் சுதா முட்டை அவிப்பதற்கு பயன்படுத்திய வெந்நீரை எடுத்து வெளியே ஊற்றியுள்ளார். அப்பொழுது குறுக்கே வந்த மாணவன் மீது வெந்நீர் பட்டு படுகாயம் அடைந்துள்ளான். படுகாயமடைந்த மாணவனை அழைத்து சீர்காழி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் ராஜா முத்தையா அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த சம்பவம் குறித்து சீர்காழி காவல் நிலையத்தில் மாணவரின் தந்தை புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் வெந்நீரை ஊற்றிய சமையலர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு நிவாரணம் வழங்குமாறு மாணவனின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.